மலையாள திரையுலகையே கலங்கடித்து வரும் ஹேமா கமிட்டியின் அறிக்கை குறித்து தமக்கு எதுவும் தெரியாது என்று நடிகர் ரஜினிகாந்த் கூறியுள்ளார். நடிகர் ரஜினிகாந்தின் நூற்று எழுபத்தி ஓராவது திரைப்படமான கூலி படப்பிடிப்பு விஜயவாடா பகுதியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் சென்னை திரும்பிய ரஜினி தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சென்னையில் கார் பந்தயம் நடைபெறுவதற்கு வாழ்த்துகள் என்றார். இதனை தான் நேரில் பார்க்க இருப்பதாகவும் கூறினார்.
தொடர்ந்து தமிழ் திரையுலகுக்கும் ஹேமா கமிட்டி அமைக்க சொல்லி நிறைய பேர் வலியுறுத்துறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது ஆ ஆ
ஹேமா கமிட்டி மலையாளம்.
எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றி அது தெரியாது, சாரி.
கூலி படம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
கார் பந்தயம் நடைபெறுது, எப்படி பாக்குறீங்க சார்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you.
car பந்தயம் பார்க்க வரீங்களா sir?
இல்லைங்க, டைம் டைம் thank you.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.